Live streaming. Okay, one more applications போட்டாச்சு. ஸோ கூகுள் குரோமில் நீங்கள் செஸ் விளையாடுவீங்க அப்படின்னு, நல்லா விளையாடுவீங்க இல்லை கற்றுக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா ரொம்ப சிம்பிள், செஸ் டாட் காம் அப்படின்ற வெப்சைட்குள்ளே போயிட்டு ஹோம் பேஜ் ஜஸ்ட் லாகின் பண்ணதுக்கப்புறம் ஒரு நியூ கேம் கொடுக்கலாம், இல்லை ப்ளே எ ஃப்ரெண்ட் கொடுத்து பார்ப்போம். ஸோ நானுமே இப்போ தான் இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். ஸோ எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். வெர்டிக்கல் லைவ் ஸ்ட்ரீமிங் இது எப்படி பண்ணுறது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், நீங்கள் கூட ஸ்ட்ரீமிங் பண்ணலாம். ஸோ இப்போது யார் கூடயோ நம்ம விளையாட போகிறோம். யார் அது ஆப்போனண்ட் தெரியல. ஸ்டார்ட் பண்ணதும் டைம் போகுமா? ஸ்டார்ட் பண்ணதும் தான் டைம் போகும்னு நினைக்கிறேன். Play friend. Okay, so chess அவ்வளோவா நமக்கு விளையாட தெரியாது, இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே, ஃபைவ் மினிட்ஸ் கேம் கொடுப்போம், ரொம்ப நேரம் டைம் இல்லை. ஸ்டார்ட் பண்ணியாச்சு. யார் கூட விளையாடுறோம்? யாரோ வந்திருக்காங்க, அவங்க கூடயே விளையாடுவோம். ஸோ டைரக்ட்லி மூவ்ஸ் தேர். எப்படி நம்ம தூக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சொன்ன மாதிரியே தூக்கிட்டாங்க. ஸோ டைரக்ட்லி செக் வச்சிடலாம். என்ன பண்ண காத்திருக்கீங்களோ. ஓகே, ஒன்ஸ் அகைன் பேக் அடிச்சிருவோம். ஆடா, அங்கேருந்து பேக் அடித்தது பத்தாதுன்னு சொல்லி இங்கேயும் வந்துட்டாங்க. இங்கேயும் பேக் அடிச்சிருவோம். ஸோ நெக்ஸ்ட், ஓகே ஓகே, ரொம்ப கஷ்டமான டஃப்பான கேமாக இருக்கும் போல இருக்குது. ஆப்போனண்ட் பிளேயர் பயங்கரமாக விளையாடுறாங்க. ம் நம்ம சைட்லேருந்து டைம் அடி வாங்கிட்டே இருக்குது. இதுக்கு நம்ம போட்டுடலாமா பேசாமல்? பெஸ்ட்டு. அது தெரிஞ்ச விஷயந்தான், காலி பண்ணிடுவாங்க தெரிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட்டு நம்மளும் அவங்களுக்கு போச்சு. ஆஹா, இவ்வளோ ஸ்பீடாக வருவாங்க தெரியாமல் போச்சு.
ட்ரை பண்ண அவனையுமே எதுக்கு வச்சிருக்க, டப்பு டப்புன்னு தூக்கிடலாம். ஓ, சரியான மூவ் ஆன் இருக்கோம் பார்த்தா மொக்கையாகவே விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னு தப்பாக நினச்சிட்டோமோ. Okay, nice move. நினச்ச மாதிரியே ராஜா இதில் வந்து நிற்கிறான் பார்த்தீங்களா. அவனை எப்படி தூக்குறது, எங்கே போவான் இப்போது? ரூக் நினச்ச மாதிரியே போட்டான். நெக்ஸ்ட் எங்கே ட்ரை பண்ண போகிறான்? டூ மினிட்ஸ் வேஸ்ட் பண்ணிட்டோமா நம்ம? நைஸ். இப்போ நெக்ஸ்ட் மூவ் எங்கே? வேறு checkmate. Nice. Black பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன். ஆஹா, வேறு வழி இல்லை. ஆ, ஸ்டெப் வந்துட்டான். நினச்ச மாதிரி இதையும் தூக்கிடுவான் இப்போ. Okay, nice move. Shit, ஏமா காலி பண்ணிட்டேன் நானு. காலி. வேடிக்கையாக தான் விளையாடுவான் போல. நான் என்னமோ எதிர்பார்த்தேன், அவன் என்னமோ பண்ணிட்டான்.
Checkmate. Super. Okay, so இந்த மாதிரி நீங்களும் இந்த கேம் விளையாடலாம். இந்த கேம்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது கேம்ஸ் வேணும்னாலும் செக் பண்ணி பார்க்கலாம். Okay guys, good night, happy Independence Day. இனிய சுதந்திர நாள் நல்வாழ்த்துக்கள்.